யாழ் வேலணை மேற்கு சங்கக்கேணி ஞான வைரவர் கோவிலடியை பிறப்பிடமாகவும் வேலணை மற்றும் Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட ராசரத்னம் லட்சுமி பிள்ளை அவர்கள் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான வரக்காப்பொடு பேரம்பலம் ரத்தினம் தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும் காலஞ்சென்றவர்களான முருகேசு தையலம்மை தம்பதிகளின் அன்பு மருமகளும் காலஞ்சென்ற ராசரத்தினம் அவர்களின் அன்பு துணைவியும் காஞ்சனமாலா ரஞ்சிதமலர் சிவகலை சிறீஸ்கந்தராசா மற்றும் காலஞ்சென்ற ஜோகராசா மற்றும் மகேந்திரராசா ஞானகிலை ஆனந்தராசா நிர்மலா அழகுராசா ஆகியோரின் பாசமிகு தாயாரும் காலஞ்சென்றவர்களான திலகவதி சிவஜோகம் மற்றும் பரமலிங்கம் அமிர்தம் காலஞ்சென்றவர்களான குணசிங்கம் சரஸ்வதி மற்றும் சுசீலா சிவலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும் மாசிலாமணி காலஞ்சென்ற வரதராசா மற்றும் நடனசிகாமணி ஜெயராணி ரஞ்சி அனுசிகா பாக்கியநாதன் வளருமதி ராஜாராம் பிரிசாந்தினி ஆகியோரின் அன்பு மாமியாரும் காலஞ்சென்றவர்களான அருணகிரி கைலாசப்பிள்ளை மற்றும் தவமணி காலஞ்சென்ற சண்முகலிங்கம் மற்றும் கலைமகள் காலஞ்சென்ற பிரபாகரன் மற்றும் மயில்வாகனம் புவனேஸ்வரி காலஞ்சென்றவர்களான சபாரத்தினம் தர்மலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் காலஞ்சென்றவர்களான அன்னலட்சுமி சின்னத்தம்பி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும் அமலன் யசோதா தெய்வீகன் கிருஷ்ணவேணி ராசிகன் சிவஸ்வரூபி ஜெயசேகன் பிரியதர்ஷினி சசிதர் சுஜாதா சதீஸ்வரன் லோஜினி சுதர்ஷனா அஜந்தன் ராஜ்குமார் பொன்வெளி நந்தகுமார் நாகரஜினா கபிலரூபன் அகல்வெளி செந்தில் கிருஷ்ணன் கயல்விழி சசீந்திரகுமார் நிதர்ஷினி பாலகுமார் பகிரதன் லதாங்கினி ரூபன் சுவர்ணா சரணிகன் சோபனா ஆனந்தரூபன் கீர்த்திகா கஜன் தாரணி உமேஷ் கவிந்தி தீபிகா ராஷிகா ரிஷாந்த் ரவீனா பவிஷாந்த் லக்ஷாந்த் அருபன் அஸ்வின் வினோஜன் தரணி அனுஜன் தனுஜன் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆதித்யன் தெய்சா திவீட்சன் திவிஷ்ஜா ரஜீவன் வைஷ்ணவி ரஷா ஜஹினா ஜெனுக்ஷன் ஜெஸ்வின் சாயினி ஷாலினி ஷைனா ஷாருகேஷ் ஆதேஷ் ஸ்ரீஜா நிருஜன் நிரூபா தனுஷின் சுருதி அனுஷா அக்ஷரன் பிரவீன் வருண் லாவிகா பிரதீகா ஜரா ஆர்யா அஷுயவீர் சகஸ்ர லக்ஷாரா ஆகியோரின் போட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.